அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பல நபர்கள் நம்மகிட்ட கேட்டதுதான் போலி ஆவணங்கள் குறித்து பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு அறுபத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டின் படி புகார் மனு கொடுக்கணும்னு சொல்லிட்டீங்க மாவட்ட பதிவாளருக்கு. அவர்கள் விசாரிக்கலைன்னா அதை வந்து மேல்முறையீட்டு மனுவாக அந்த பதிவுத்துறை துணைத் தலைவர், அந்த மண்டலத்துடைய பதிவுத்துறை துணைத் தலைவருக்கு கொடுக்கணும். அடுத்தபடியாக அதை அவர்கள் எப்படி அந்த புகார் மனுவை விசாரணை செய்யணும் அப்படின்னா, பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எண்பத்தி மூணின் படி விசாரணை செய்யணும். இப்படி கொடுக்கக்கூடிய புகார் மனுக்கள் மீது இது போலி ஆவணமா என்பதை மட்டும்தான் அவர்கள் விசாரணை செய்யணும். விசாரணை செஞ்சுட்டு சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும். இதுல எந்த மாதிரி போலியில யார் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க, ஆவண எழுத்தர்களா, வழக்கறிஞர்களா, சார் பதிவாளரா, இல்ல அலுவலக ஊழியர்களா, இல்ல எழுதி கொடுத்தவரா, இல்ல எழுதி வாங்கினவரா, இல்ல சில நேரங்கள்ல வருவாய்த்துறை சார்ந்த பொய்யான ஆவணங்களை கொடுத்திருப்பாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் வந்து பொய் ஆவணத்தை புனைஞ்சதுக்காக வழக்கு பதிவு செய்யணும். அதனையும் தாண்டி யார் உரிமையாளர் என்பதை தீர்மானம் செய்வதற்கான அதிகாரம் மாவட்ட பதிவாளர் கிடையாது. இந்த பிரிவு அறுபத்தெட்டு உட்பிரிவு ரெண்டின் படி ஒரு நிலம் யாருக்கு சொந்தம் என்பதை அவர்கள் தீர்மானம் செய்யக்கூடாது, உரிமையை நிலைநாட்டக்கூடாது. உரிமையை நிலைநாட்டம்னா அவங்க உரிமையியல் நீதிமன்றத்தை தான் நாடணும் அப்படின்னு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இதை நம்ம கடந்த காணொலிகள்ல தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வந்தோம். அதுல சில நபர்கள் கேட்டாங்க, சார் எல்லாம் ரைட்டு, எந்த மாதிரி போலி ஆவணம் அப்படின்னா அதைக்கும் நம்ம ஒரு விளக்கம் கொடுத்தோம். எதெல்லாம் போலி ஆவணம், எப்படியெல்லாம் போலி ஆவணங்கள் உருவாக்கப்படுது அப்படின்னு. சரி, போலி ஆவணங்கள் உருவாக்கப்பட்டுருச்சு, அது சம்பந்தமாக நம்ம புகார் கொடுக்கிறோம். அப்படி புகார் கொடுக்கும்போது யார் யார் மேல எப்படி நடவடிக்கைகள் எடுப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அப்ப இந்த போலி ஆவணத்துல வந்து இந்த ஒரு போலியாக ஒரு ஆவணம் தயாரிக்கப்படுது அப்படின்னா அதுல பல நபர்கள் உள்ள இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, எழுதி கொடுக்கிறவரு ஒரு போலியான ஒரு ஆவணத்தை உருவாக்குறவரு, அதற்கு சாட்சிகள் சொல்லக்கூடியவங்க, அதை பதிவு செய்யக்கூடிய அந்த அரசு அலுவலர்கள், அதுக்கு உடந்தையாக இருக்கக்கூடியவர்கள், வழக்கறிஞர்கள், ஆவண எழுத்தர்கள், இப்படி பல நபர்கள், அதாவது வருவாய்த்துறை அலுவலர்கள், இப்படி பல நபர்கள் ஒரு போலி ஆவணத்துல உள்ள இருக்கிறாங்க. சரி, இவங்க மேலெல்லாம் எந்த மாதிரி தண்டனைகள் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறு இருக்கு? நம்ம எழுதக்கூடிய புகார் மனுவுல இதை நம்ம குறிப்பிட்டு எழுதணும் அப்படின்னா எந்த மாதிரி சட்டப்பிரிவுகளை குறிப்பிட்டு எழுதணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக நான் இந்த காணொலியை பதிவு செய்யறேன். இப்ப பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எண்பத்தி ஒன்னு மற்றும் எண்பத்தி ரெண்டு, இந்த இரண்டு சட்டப்பிரிவுகள்ல வந்து இந்த போலி ஆவணத்தை உருவாக்குபவர்கள், போலி ஆவணத்தை பதிவு செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக தெல்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த பதிவு சட்டம் எண்பத்தி ஒன்னு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு அரசு ஊழியராக இருக்கக்கூடிய ஒரு பதிவை பதிவு செய்யக்கூடிய அந்த அலுவலக சார் பதிவாளர் ஒரு உண்மைக்கு மாறாக, உண்மைக்கு புறம்பாக ஒரு ஆவணம் வருது. அந்த ஆவணத்தை அந்த பதிவுத்துறை தலைவர் அவர்கள் சுற்றறிக்கை மற்றும் பதிவு சட்டம் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அரசாணைகளுக்கு எதிராக இருக்கு, இதை நம்ம பதிவு செய்யக்கூடாது என்று தெரிந்து அவரை அதை நிராகரிக்கணும். அப்படி நிராகரிக்காமல் அப்படி ஒரு போலியான ஆவணத்தை பதிவு செய்து அந்த அரசு பணியாளர் என்று சொல்லக்கூடிய அந்த சார் பதிவாளர் மற்றும் அந்த அலுவலக ஊழியர்கள் மீது சட்டப்பிரிவு பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எண்பத்தி ஒன்னின் படி நடவடிக்கை எடுப்பதற்கு, வழக்கு பதிவு செய்வதற்கு இந்த பிரிவு எண்பத்தி ஒண்ணுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எண்பத்தி ஒன்னின் படி தனக்கு தெரிந்தே ஒரு அதிகாரம் படைத்த ஒரு பொது ஊழியர் ஒரு போலி ஆவணத்தை பதிவு செஞ்சிருக்காரு அப்படின்னா அவர் மீது இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் கூடிய ஒரு சிறை தண்டனையுடன் கூடிய அல்லது கடுங்காவல் தண்டனையுடன் கூடிய ஒரு வழக்கு பதிவு செய்யலாம் பிரிவு எண்பத்தொன்னின் படி. இல்ல அவருக்கு அவதாரம் விதிக்கலாம், இல்ல சில நேரங்கள்ல ரெண்டுமே அவர் மீது விதிக்கப்படலாம். ஒரு பதிவு அலுவலர் பொய்யான அல்லது சட்டத்திற்கு எதிரான ஒரு ஆவணத்தை பதிவு செஞ்சிட்டாரு அப்படின்னா கட்டாயமாக பிரிவு எண்பத்தொன்னின் படி அவரு ஒரு குற்றத்தை செஞ்சதற்காக அவர் மீது வழக்கு பதிவு செய்யலாம். சரி, அதையும் தாண்டி இந்திய தண்டனை சட்டம் என்று சொல்லக்கூடிய IPC ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது, இப்ப இருக்கக்கூடிய பாரதிய நியாய சங்கீதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இந்த சட்டப்பிரிவுலையும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த அரசு பணியாளராக இருக்கக்கூடிய அந்த பொது ஊழியர், அந்த சார் பதிவாளர் தவறான சான்றிதழ்கள் மற்றும் பதிவேடுகளை வைத்து ஒரு பொய்யான ஆவணத்தை அவர் பதிவு செய்யறது மிகப்பெரிய குற்றம். இது இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது பிரிவு நூத்தி அறுபத்தி ஏழுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. கேடு விளைவிக்கும் நோக்கத்துடன் சரியில்லாத ஒரு ஆவணத்தை உருவாக்குகின்ற பொது ஊழியர். இது சார் பதிவாளருக்கு மட்டும்தான் பொருந்துமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஒரு விஏஓ கிராம நிர்வாக அலுவலர் ஒரு வாரிசுதாரரை மறைச்சு ஒரு சர்டிஃபை கொடுக்கிறாரு. இவங்களுக்கு இவங்க வாரிசு அப்படின்னு சொல்லி ஒரு வாரிசை மறைச்சு சர்டிஃபை கொடுக்கும் போது அந்த கிராம நிர்வாக அலுவலர் அந்த சர்டிஃபை அந்த சர்டிபிகேட்டை வச்சு இவங்க பதிவு செஞ்சிருந்தாங்கன்னா அந்த கிராம நிர்வாக அலுவலரும் உள்ள வருவார். இல்ல தாசில்தாரு ஒரு போலியான நில உரிமை சான்றிதழ் கொடுக்கிறாரு, அதை பேஸ் பண்ணி இந்த ஆவணம் பதிவு நடந்திருக்கு போலி ஆவணம் அப்படின்னா அந்த தாசில்தாரும் இந்த இந்திய தண்டனை சட்டம் பிரிவு நூத்தி அறுபத்தி ஏழுல உள்ள வருவாரு. சரி, இது இந்திய தண்டனை சட்டம். அப்ப இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி இப்ப பாரதிய நியாய சங்கீதா பிஎன்எஸ் என்று சொல்லக்கூடிய பிரிவு இருநூத்தி ஒண்ணு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அந்த IPC நூத்தி அறுபத்தி ஏழு இப்ப இருக்கக்கூடிய சட்டமாக இருந்தா இருநூத்தி ஒன்னின் படி இது மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு குற்றமாக கருதப்படுது. இல்ல அவதாரம் விதிக்கலாம், இல்ல இரண்டுமே சேர்ந்து விதிக்கலாம். நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு அரசு பணியாளர் ஏடுகளில் திருத்தம் செய்தல், பொய்யான ஒரு ஆவணத்தை உருவாக்குதல், இப்படியெல்லாம் ஒருத்தருக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த நபருக்கு ஒரு கேடு ஏற்படும், ஒரு தீங்கு ஏற்படும், இவர் உண்மையாக ஏமாற்றப்படுவாரு அப்படியெல்லாம் தெரிஞ்சு அந்த அரசு ஊழியர் ஒரு பொய்யான ஆவணத்தை உருவாக்கி தயாரிச்சு அதை பதிவு செய்வதற்கு உடந்தையாக இருந்தார்னா இந்திய தண்டனை சட்டம் மற்றும் பாரதிய நியாய சங்கீதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி இது குற்றமாக கருதப்படுது. சரி, ஒரு பொய்யான ஆவணத்தை வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு பதிவு செய்யக்கூடிய அந்த அரசு பணியாளர் என்று சொல்லக்கூடிய சார் பதிவாளருக்கு பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எண்பத்தி ஒன்னின் படி தண்டனை மற்றும் இந்திய தண்டனை சட்டம் பிஎன்எஸ்எஸ் படி தண்டனை கொடுக்கலாம்னு சொல்லியாச்சு. சரி, அப்ப அதை எழுதுகிற நபருக்கு அந்த சொத்து என்னுடையதுதான், எனக்கு வாரிசுதாரர்கள் கிடையாது, இல்லை என்னுடைய உடன் பிறந்தார்கள் கிடையாது, பொய்யான ஒரு சான்றிதழ் கொடுத்து, பொய்யான ஒரு பட்டா கொடுத்து, பொய்யான ஒரு பதிவு செய்யப்படாத ஒரு ஒரு சர்டிபிகேட்டை கொடுத்து ஒரு ஆவணத்தை திட்டமிட்டு வேண்டுமென்றே ஒருத்தர் பதிவு செய்யறாரு அப்படின்னா அவருக்கு என்ன தண்டனை அப்படின்னா அதுவும் பதிவு சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எண்பத்தி ரெண்டின் படி பொய்யான சான்றிதழ் கொடுத்து, பொய்யான சாட்சியம் அளித்து, பொய்யான அறிக்கை கொடுத்து, பொய்யான ஆவணத்தை கொடுத்து ஒரு பத்திரப்பதிவை நடத்துறாரு அப்படின்னா அவருக்கு பிரிவு எண்பத்தி ரெண்டின் படி கட்டாயமாக தண்டனை கொடுக்கணும். இது மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எந்த மாதிரி தண்டனை, எத்தனை வருஷத்துக்கான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா IPC பா அதாவது இந்தியன் பீனல் கோட் என்று சொல்லக்கூடிய இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது பிரிவு நூத்தி தொண்ணூத்தி மூணு, இப்ப இருக்கக்கூடிய பாரதிய நியாய சங்கீதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதின் படி பொய் சாட்சிகளை கொடுத்ததற்காக, பொய்யான ஒரு ஆவணத்தை கொடுத்ததற்காக அவருக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லுது. அதையும் தாண்டி IPC நூத்தி தொண்ணூத்தி ஆறு பிஎன்எஸ் இருநூத்தி முப்பத்தி மூணின் படி தெரிந்தே ஒரு பொய்யான ஒரு சாட்சியத்தை சார்பதிவாளர் முன்பு தெரிவிச்சதற்காக கொடுத்ததற்காக உறுதிமொழி பத்திரத்துல சொல்லியிருப்பாங்க, மேலே சொல்லப்பட்ட அனைத்தும் உண்மை அப்படின்னு சொல்லி அந்த உறுதிமொழியை மீறியதற்காக அவர் மீது பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எண்பத்தி ரெண்டின் படி வழக்கு பதிவு செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும். அப்ப எந்த பிரிவின் கீழ் எடுக்கணும்? இந்த பொய் சாட்சியம் அளித்ததற்கு, பொய்யான ஒரு ஆவணத்தை கொடுத்ததற்கு, அந்த பொய் தெரிந்தே வந்து ஒரு உறுதிமொழி, பொய்யான உறுதிமொழியை கொடுத்ததற்காக அவர் மீது IPC இந்தியன் பீனல் கோட் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது பிரிவு நூத்தி தொண்ணூத்தி மூணு மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஆறின் படி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து இந்த போலியான ஆவணம் தயார் செய்யும் போது பல விஷயங்கள் நடந்திருக்கும். அந்த ஒவ்வொரு விஷயங்கள் என்னெல்லாம் நடந்திருக்கோ அதுக்கும் தனித்தனியாக தண்டனைகள் கொடுக்கணும் அப்படின்னு இந்த சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா ஒரு பத்திரமோ இல்ல உயிலோ இல்ல குடும்ப ஏற்பாட்டு ஆவணமோ இல்ல பாக பிரிவினை ஆவணமோ பொய்யாக தயார் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க கொடுக்கக்கூடிய புகார் மனுவுல கட்டாயமாக அதுக்கான ஆதாரத்தை வச்சு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா IPC இந்திய தண்டனை சட்டம் நானூத்தி அறுபத்தி ஏழு மற்றும் இப்ப இருக்கக்கூடிய பிஎன்எஸ் பாரதிய நியாய சன்ஹிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு முன்னூத்தி முப்பத்தி எட்டின் படி பத்தாண்டு காலம் கடுங்காவல் தண்டனை இல்ல ஆயுள் தண்டனை கொடுக்கணும்னு சொல்லுது. பொய்யான ஆவணத்தை உருவாக்கி தயார் செஞ்சு திட்டமிட்டு ஒரு சொத்தை அபகரிக்க நினைச்சா நானூத்தி அறுபத்தி ஏழு பிரிவு படி பத்தாண்டு காலம் அல்லது ஆயுள் தண்டனை கொடுக்கணும்னு சொல்லுது. சரி, ஏமாற்று நோக்கில் பொய்யான ஒரு ஆவணத்தை பயன்படுத்துறாங்க. வேற ஒரு அந்த எழுதப்படாத பதிவு செய்யப்படாத ஒரு உயில் டாக்குமெண்டோ இல்ல அப்படின்னா விடுதலை பத்திரமோ கொடுத்து ஏதாச்சும் ஒரு ஆவணத்தை பதிவு செய்யறாங்க. யாருமே அப்படி கையெழுத்து போட்டிருக்க மாட்டாங்க, இவங்களே ஒண்ணு உருவாக்குவாங்க. அப்படி உருவாக்குவது இந்திய தண்டனை சட்டம் பிரிவு நானூத்தி அறுபத்தி எட்டு மற்றும் இப்ப இருக்கக்கூடிய பிஎன்எஸ் முன்னூத்தி முப்பத்தி ஆறின் படி ஏழு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கக்கூடிய குற்றமாக கருதப்படுது. இந்த ஏழு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை கொடுக்கக்கூடிய இந்த குற்றத்திற்காக இவர் மீது பிரிவு IPC பிரிவு நானூத்தி அறுபத்தி எட்டின் படி வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லுது. சரி, அதையும் தாண்டி போலியான உண்மைக்கு புறமான ஒரு உண்மையே இல்லாத ஒரு ஆவணத்தை சமர்ப்பிக்கிறாரு. ஏன்னா இதெல்லாம் தயார் பண்ணி போலியான ஒரு ஆவணத்தை சார்பதிவாளர்கிட்ட கொடுத்து பதிவு செய்யறாரு. அப்படி பதிவு செஞ்சது நமக்கு தெரிய வரும் பட்சத்தில் நம்ம புகார் மனு கொடுத்தோம்னா அவர் மீது பிரிவு IPC பிரிவு நானூத்தி எழுபத்தி ஒன்னு இப்ப இருக்கக்கூடிய பிஎன்எஸ் இருக்கு பாத்தீங்களா, பாரதிய நியாய சன்ஹிதா படி முன்னூத்தி நாற்பதின் படி ஏழு ஆண்டுகள் கடுங்காவல் உள்ள தண்டனையில கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கு பதிவு செய்யணும். இதையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு போர்ஜரியில ஈடுபட்டு ஒரு பத்திரப்பதிவு செஞ்சதுக்காக அவர் மீது four twenty I P C four twenty நானூத்தி இருபது இப்ப இருக்கக்கூடிய பிஎன்எஸ் படி முன்னூத்தி பதினெட்டின் படி ஒரு ஏமாற்று வேலை செய்ததற்காக அவருக்கு ஏழு ஆண்டு காலம் சிறை தண்டனை உள்ள ஒரு வழக்காக பதிவு செய்யப்படணும்னு சொல்லுது. சரி, இது மட்டும்தான் வந்து அவர் மீது வழக்கு பதிவு செய்ய முடியுமா அப்படின்னா அப்படி கிடையாது. இதையும் தாண்டி பல தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருப்பாங்க. என்ன அப்படின்னா ஆன்லைன்ல ஏதாச்சும் எடிட் பண்ணியிருப்பாங்க, ஆன்லைன்ல பட்டாவுல இவர் பேரை சேர்த்திருப்பாங்க, ஒரு உரிமை இல்லாத ஒரு ஆவணத்தை தயார் பண்ணியிருப்பாங்க, ஒரு ஆதார் கார்டுல மாத்திருப்பாங்க, இல்ல இறப்பு சான்றிதழ்ல மாத்திருப்பாங்க, இல்ல அந்த வாரிசு சான்றிதழ்ல பேரை எடுத்திருப்பாங்க, இல்ல அழிச்சிருப்பாங்க. இப்படியெல்லாம் ஒரு இ டாக்குமெண்ட் இணைய வழியில இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ல இவங்க ஏதாச்சும் திருத்தங்கள் செஞ்சிருக்காங்க, அதை செஞ்சு அந்த பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க கண்டுபிடிக்கப்பட்டால் இந்த புகார் மனுவுல நீங்க தகவல் தொழில்நுட்ப சட்டம் ரெண்டாயிரத்தை பயன்படுத்தணும்னு சொல்றேன்.
இதை நிறைய பேர் பயன்படுத்த மாட்டீங்க. அப்ப தகவல் தொழில்நுட்ப சட்டம் ரெண்டாயிரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா பிரிவு அறுபத்தாறு சி மற்றும் அறுபத்தாறு டி மற்றும் எழுபத்தி ரெண்டு ஏல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா போலியான உயில் பத்திரங்கள், மின்னணு பத்திரங்கள், இதுலெல்லாம் பாத்தீங்கன்னா வாரிசு சான்றிதழ்கள், இந்த இறப்பு சான்றிதழ்கள், இப்படிப்பட்ட சான்றிதழ்கள்ல இணைய வழியில வச்சுட்டு அதை ஏதாச்சும் திருத்தம் பண்ணி இல்ல வேற ஒரு கையெழுத்துக்களை போடுறது, இல்ல ஆவணத்தின் பேரை வந்து மாத்துறது, இல்ல நம்பரை மாத்துறது, தேதியை மாத்துறது, இல்ல தாயோடைய பேரை மாத்துறது, தகப்பனாருடைய பேரை மாத்துறது, இல்ல பட்டாவுல பேரை மாத்துறது, இந்த மாதிரி எல்லாம் இணைய வழியில வந்து செஞ்சு அதை மாற்றம் செஞ்சு பதிவு செய்யப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டால் கட்டாயமாக அவருக்கு அந்த தொழில்நுட்ப சட்டம், அதாவது தகவல் தொழில்நுட்ப சட்டம் ரெண்டாயிரத்தின் படி பிரிவு அறுபத்தாறு சி மற்றும் அறுபத்தாறு டி மற்றும் எழுபத்தி ரெண்டு ஏ படி அவருக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லுது. இது எந்த மாதிரி இடத்துல இந்த உயில்கள்லயோ இந்த குடும்ப ஏற்பாட்டு ஆவணங்கள்லயோ இந்த பாகப்பிரிவினை பத்திரங்கள்லயோ கட்டாயமாக இது நடத்தப்படுது. இப்படி அவர் செய்யக்கூடிய குற்றத்திற்கு கட்டாயமாக அவர் மீது பத்து ஆண்டுகள் வரை கடுங்காவல் தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை கொடுக்கணும் இந்த சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நீங்க எதெல்லாம் பயன்படுத்தணும் பாருங்க. இந்த இந்திய தண்டனை சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு ஒரு போலியான ஆவணத்தை தயாரித்தா என்ன தண்டனைன்னு. ரெண்டாவது தொழில்நுட்ப சட்டம் ரெண்டாயிரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து விசாரணை செய்யக்கூடிய இந்த சார் பதிவாளர்களுக்கு கட்டாயமாக தெரியணும். சரி, இதையும் தாண்டி அந்த ஆவணத்தை எழுதி கொடுத்த ஆவண எழுத்தர்கள் மீது என்ன பண்ணணும் அப்படின்னா ஆவண எழுத்தர் உரிமை விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டின் படி ஏ கிரேடு உரிமையாளராக இருந்தால் அவருடைய உரிமத்தை ரத்து செய்வதற்கு அந்த துணை பதிவுத்துறை தலைவருக்கு அதிகாரம் இருக்கு, அவர் ரத்து செய்யலாம். பிசி கிரேடு ஒரு பதிவு அந்த ஆவண எழுத்தர்களாக இருந்தால் மாவட்ட பதிவாளரை ரத்து செய்யலாம். இதையும் தாண்டி ஒரு வழக்கறிஞராக இருந்தால் அவர் மீது பார் கவுன்சில் புகார் அளித்து அவருடைய அந்த லைசன்ஸ் நம்பரை வந்து பார் கவுன்சில் நம்பரை வந்து கேன்சல் பண்ணலாம். இவங்க எல்லாமே இந்த குற்றத்துக்குள்ள வராங்க. இதுதான் இந்த போலி ஆவணத்தை தயார் செய்கிறவர்களுக்கு என்ன தண்டனை, எவ்வளவு காலம் தண்டனை, எந்த சட்டப்பிரிவுல நம்ம புகார் கொடுக்கணும் என்பது தெல்ல தெளிவாக நம்ம இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கோம். இதையும் தாண்டி உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு, இல்ல வேற மாதிரி ஒரு பத்திரப்பதிவு நடைபெற்றிருக்கு, இதுக்கு எந்த ஒரு சட்டப்பிரிவின் கீழ் வந்து நம்ம புகார் மனு கொடுக்கணும், இல்ல அதை வந்து எந்த த சட்டப்பிரிவின் கீழ் இதுக்கு தண்டனை வருது அப்படின்னு நீங்க கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க, இல்ல நேரடியாக தொடர்பு கொண்டு பேசுங்க. நான் உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். மீண்டும் இது போல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.